ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
அப்பா இன்னொரு பலூன் தாப்பா.
அப்போ வாங்கி தரேம்மா. இன்னொன்று வேணுமாம்மா? அப்போ வாங்கி தரேன், சரியா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆல்ரெடி வந்து பாப்பாவுக்கு வசுக்குட்டிக்கு அந்த அன்னைக்கு காய்ச்சல் சுறுசுறுப்பாகவே இல்லைன்னு சொல்லி போட்டிருந்தோம்ல. ரொம்ப கஷ்டம்னா ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப பயமாயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு நாள் அப்படி இருந்தா பற்றி என்ன ரொம்ப
ஆமா, எனக்கு ரொம்ப பயமாயிட்டு சிரிக்க மாட்டீங்க, விளையாட மாட்டீங்க.
விளையாட மாட்டேங்க. வாந்தி எடுக்க வாந்தி எடுத்துட்டு இந்த குடிகாரனும் வாந்தி எடுத்துட்டு அதிலே விழுந்து கிடப்பானுல்ல பொத்துன்னு. அதுக்கப்புறம் இவளுக்கு
இப் அப்படி சரியாயிட்டு இவளுக்கு திருப்பி வசுக்கு ஷேனுக்கு
ஆமாம், ஷான் ரொம்ப கஷ்டப்பட்டா. இவளுக்கு ரெண்டு மூணு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டா. கஷ்டப்பட்டுட்டு இவளுக்கு சரியாயிட்டு திருப்பி இன்னைக்கு காய்ச்சல் திருப்பிட்டு.
திருப்பி காய்ச்சல் வந்துட்டு என்னதான் பிரச்சனைனே தெரியல நமக்கு.
ஆமாம், அதனால் ஆ ஆ அதனால் வந்து இன்றைக்கி போய் இப்போ வந்து பார்த்துடலான்னு சொல்லிட்டு வந்தோம். இப்போ ஷான் வந்து பிரதீப் உள்ளே கூப்பிட்டு போயிருக்கான். ஷானுக்கு வந்து ரெண்டு பேருக்குமே இன்றைக்கி ஊசின்னு நினச்சோம். இவளுக்கு வந்து ஊசி போடலை, பாப்பாவுக்கு வந்து சிரப்பு தான் கொடுத்துருக்காங்க.
ஆ
இப்போ அவளுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, கூப்பிட்டு போயிருக்கான். அவளுக்கும் வாமிட்டு லூஸ் மோஷனு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி.
ஆமா, இவளுக்கு அதே மாதிரி அதே மாதிரி தான் அவளுக்கும் இருக்கு.
ஆமாம், இதை நம்ம இதையும் பார்த்துட்டு அதான்.
ஆனா இவள் இவ வந்து ரொம்ப தோண்ட அளவுக்கு அவ அவ கொஞ்சம் ஸ்ட்ராங் பாடி
அம்மா காலம்
ஆமாம், அவள் கொஞ்சம் ஆமாம் நல்லாவே
தாங்குவா கொஞ்சம்.
அலைஞ்சிட்டு.
தாங்குறா பற்றியா. அவளுக்கும் லூஸ் மோஷன் எவ்வளோ போச்சு.
இவளை விட அவளுக்கு தாங்க ரொம்ப போச்சு.
ம் ம் ரொம்ப கஷ்டப்பட்டா. இப்போ அவளுக்கு பார்த்துட்டு இங்கேயும் பார்த்துட்டு ரெண்டாவது வந்து நம்ம பல்லாவரத்தில் வந்து ஒரு இடத்துல அந்த தண்ணி எறிவாங்க. ஒரு முஸ்லீம் ஒரு அக்கா வந்து தண்ணி எறிஞ்சிட்டு அந்த அது அந்த சீர்தட்டு அந்த மாதிரி இருக்கான்னு பார்ப்பாங்க.
ஆமா, என்ன இருக்காது, இருந்தாலும் நம்ம அதுக்கும் வீட்டில் எல்லாரும் சொல்ற அதையும் பாத்துட வேண்டியதானே அவைய நிம்மதிக்காக.
ஏன்னா அதுவும் பார்த்துட்டு நல்லது. ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவளுக்கு மாம்பழம் மாம்பழம் சாப்பிட்டது தான் ஃபஸ்ட்டு காரணம்னு நினச்சோம். மாம்பழம் மாம்பழம் தான் காரணமாக இருக்கணுமா இருக்குமோ?
ஆமா, ஏன்னா
அப்புறம் ஏன் ஷேனுக்கும் இருந்துச்சு? ஷேன் சாப்பிடலல்ல.
ஆமா, இப்போ பார்த்துட்டு வந்தா தானே தெரியும் என்ன ப்ராப்ளம்னு.
ஆமாம், மாம்பழம் எத்தனை தின்னா? ஏ ஆசை மக தானே.
இவளுக்கு வந்து வீட்டில் உள்ள மாம்பழம் தின்னா ஒன்றும் செய்யலை. இது ஊர்ல சுபாக்கா பறிச்சு கொடுத்த அது ஒன்றும் செய்யலைல்ல.
ஆமாம் ஆமாம், நம்ம அந்த மாம்பழம் ஒன்றுமே செய்யலை. ஏன்னா
இது வந்து கடையில் வாங்கின மாம்பழம் தான் இவளுக்கு ஒத்துக்கல.
ஆமாம், அது வந்து இது கடையில் வாங்கினோன்னா நிறையா அந்த கல் கில்லு வச்சு பழுக்க வச்சுருப்பாங்களா, அது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டோம்ல. ஆமாம், அந்த மாம்பழம் எத்தனை சாப்பிட்டா ஒன்றுமே செய்யலைல்ல என்ன?
ஆமா,
அப்பா இன்னொன்னு பலூன், இன்னொன்னு பலூன்.
இவளுக்கு வந்து ஃபீவர் வந்ததுக்கு ஒரு நாளைக்கு முன், இப்போ ரெண்டாவது ஃபீவர் வந்துச்சுல, அப்போ மாம்பழம் சாப்பிட்டேன் நைட்டு.
ம்
அடுத்த நாள் ஃபீவர் வந்துட்டு ஒரு நாள் இவளுக்கு இனிமேல் மாம்பழமே சாப்பிடக்கூடாதோ.
அப்படியாம்மா? மாம்பழம் திங்காதா?
நம்மள
அம்முடி டாக்டர் என்ன கேட்டாங்க வந்துட்டு?
உள்ளே போனோடனே இவட்ட சொல்லி வச்சிருந்து, உனக்கு ஊசி வேண்டான்னா அங்கே போய் எனக்கு ஊசி வேண்டாம் அப்படின்னு சொல்லுன்னு சொல்லி வச்சிருக்கேன்.
ம்
உள்ளே போனோடனே டாக்டர் வந்து அஹ், அஹ், சாப்பிட்டேன் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டாங்க. உடனே நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அப்படியே கேட்டா என்ன சொன்னாங்க அதுக்கு?
அதுக்கப்புறம் என்ன சாப்பிட்டா, தோசை சாப்பிட்டியா அப்படின்னாரா.
ம் இது நார்மலாக என்ன சாப்பிட்டான்னு கேட்டிருந்தா நீ என்ன சொல்லிருப்ப?
தோசை சாப்பிட்டேன்.
அம்முடி என்ன சாப்பிட்டா?
அவ கறி குழம்புன்னு இருப்பா.
காடி கம்பி.
பொய்யாங்கல்லி நான் சாப்பிடலையே.
நீ தாத்தா நீ தாத்தா.
நான் சாப்பிடல.
நீ சாப்பாடு ஊட்டி விடுறியா?
ம் அவ்வளோ.
எப்படி ஊட்டி விடுவா? எப்படி ஊட்டி விடுவா?
இவ்வளோ சேட்டை பண்ணுற வசுக்குட்டி ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாயே திறக்கல.
நம்ம என்னத்தை பேசினாலும் அப்படியே அமைதியாகவே இருக்கா.
ம்.
ஆனால் அந்த ரெண்டு நாள் கொடுத்த செல்லத்துக்கு இப்போ அவளோட இடக்கின் எல்லை எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், இவ நம்ம என்ன கேட்டாலும் தருவா. அப்போ வந்து சாக்கி வேணாலும் எடுத்து கொடுக்குறோம், வேண்டான்ட்டா. அதுக்கப்புறம் சரியான
திருட்டு மொழி முழிக்காத.
இப்போ வந்து இவளுக்கு வந்து ஸ்நாக்ஸு காராச்சோ மிச்சர் ஐட்டம்லாம் திங்கவே கூடாதான் இவ.
அம்முட்டி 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 நம்ம நவீன் நம்ம நவீன வாய் எப்படி வைப்பா? அப்படியே வைப்பான்னு கேளு. ஒழுங்கா வை சொல்லு.
வாங்க ஒன்னு அடிச்சுவேன்.
நவீனா யாரும்மா?
அண்டு அண்டு அண்டு.
ஆ அண்டா. சரி ரைட்டு. இனி ஷான்குட்டி வந்தோடனே நம்ம அங்கே போயிட்டு அந்த தண்ணி எரிஞ்சிட்டு ஷான்குட்டிக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
கயிறுலாம் கட்டுவான்னு நினைக்கிறேன்.
ம் ஆ ஆமாம், கயிறு எப்படியும் கட்டுவாங்க. இதே மாதிரி நம்ம வசுக்குட்டிக்கு ஒரு டைம் நம்ம கட்டியிருந்தோம், ஞாபகம் இருக்கா?
ம் ம்.
அங்கே தானே கட்டணும். ஆனால் அந்த இடம் எனக்கு லைட்டாக மறந்த மாதிரி இருக்குது, அந்த மசூதி பக்கத்தில்.
அந் அந்த டைமும் இந்த மாதிரி வாமிட் தான். ஹாஸ்பிட்டல் வந்துட்டு அப்படியே கட்டிட்டு இருந்தோம்.
ஆனால் அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் அவளுக்கு என்ன குடலேத்தம், அதுக்கு அடுத்த டைம் அப்படின்னு
அது அதுக்கு அடுத்த டைம் அதுக்கு அடுத்த டைம் நம்ம கெட்டோம்ல ஹாஸ்பிட்டல் இருந்தப்போ.
என்ன என்ன வருதுன்னே கண்டுபிடிக்க முடியல பார்த்தியா?
ஆ ஆ.
சரி, இனி ஷான் வந்தோடனே பார்ப்போமா என்ன சொல்லியிருக்காங்கன்னு.
ம் ம்.
ம்.